ராக்கம்மாள் சாலையின் அருகே புறம்போக்கு இடத்தில் தன்னுடைய தள்ளாத வயதிலும் இட்லி கடை நடத்தி வருபவள். இரண்டு மகன்கள் இருந்தும் ராக்கம்மாளுக்கு புறம்போக்கு இடம்தான் அடைக்கலம் தந்தது. ஒரு சிறிய ஓலை குடிசைதான் அவள் வசிக்கும் வீடு. சில நேரம் ராக்கம்மாள் தான் இரண்டு பசங்களை பெற்றுவிட்டோம் என எவ்வளவு கர்வமாக இருந்தேன் என்று யோசித்து பார்ப்பாள். அந்த கர்வமெல்லாம் இன்று கண்ணீராக கரைகிறது என நினைத்து வேதனைப்பட்டாள். ஒவ்வொரு இரவும் அவள் தனிமையில் இருக்கும்போது தன்னுடைய நிலைமையை நினைத்து அவள் வருத்தப்படுவாள். பிறகு தன்னுடைய வயிற்று பிழைப்புக்கு என்ன செய்வதென்று வேர்வை வாசமும் அழுக்கும் நிறைந்த தன் சேலை முந்தானையால் தன் கண்ணீரை துடைத்துக்கொண்டு தன் சுருக்கு பையில் சுருட்டி வைத்திருந்த ரூபாய் நோட்டுகளில் நூறு ரூபாயை மட்டும் எடுத்துக்கொண்டு அவள் தினமும் அரிசி உளுந்து வாங்கும் கடைக்கு சென்றாள். அங்கு கூட்டம் அதிகமாக இருந்ததால் அந்த கடையின் படியில் தன் முழங்கால்களை பிடித்துக்கொண்டு உட்கார்ந்தாள். பிறகு கூட்டம் குறைந்ததும் அந்த கடைக்காரரிடம், தம்பி அரிசி உளுந்து குடியா என்று நூறு ரூபாயை நீட்டியதும் ராக்கம்மாள் கேட்ட அரிசியும் உளுந்தும் கடைக்காரர் அவளிடம் கொண்டு வந்து கொடுத்தார். அதை ராக்கம்மாள் எடுத்துக்கொண்டு நடக்கும்போது நடுக்கம் நிறைந்த கைகளில் அதை வைத்துக்கொள்ள முடியாமல் கைதவறி கீழே போட்டுவிட்டாள். பிளாஸ்டிக் பையில் அரிசியும் உளுந்தும் இருந்ததால் விழுந்த வேகத்தில் பை கிழிந்து அரிசியும் உளுந்தும் ரோடெங்கும் சிதறி ஓடியது. அதை பார்த்த ராக்கம்மாள், ஐயையோ சத்துக்கட்டவ கைதவறி விட்டுட்டனே என தன் தலையில் அடித்துக்கொண்டு மிச்சம் இருந்த அரிசியையும் உளுந்தையும் தன் சேலை முந்தானையில் சேகரித்தாள். அதை பார்த்த கடைக்காரர் அவள் அருகில் சென்று, என்ன ராக்குப்பாட்டி, எப்பவும் சொலகுல கொட்டித்தானே அரிசியில கல்லு பொறக்குவ, இன்னைக்கு என்ன ரோட்ல கொட்டி பொறக்கிற என்று அவன் கேட்டதும், அவன் எப்போதும் ராக்கம்மாளிடம் அப்படித்தான் உரிமையாக பேசுவான் என்பதால் ரோட்டில் உட்கார்ந்து அரிசியை பொறுக்கியவள் அந்த வருத்தமான மனநிலையிலும் கண்ணீர் பொங்கிய கண்ணோடு சிரித்தாள். அதை பார்த்த அந்த கடைக்காரர், ராக்கப்பத்தாவுக்கு அந்த சிரிப்பு தான் அழகு என சொல்லி ராக்கம்மாளை கையை பிடித்து தூக்கிவிட்டு, கீழே விழுந்ததை போய் ஏன் பொறுக்கிக்கிட்டு இருக்க, இன்னைக்கு அந்த அரிசி மண்ணுக்கும் ஈயரும்புக்கும் தான் எழுதியிருக்கு போல, சரி எந்திரிச்சு வா, நான் உனக்கு வேற அரிசி தர்றேன் என்றதும், தம்பி மற்ற சாம வாங்குற அளவுக்கு தான் காசு இருக்கு, நான் நாளைக்கு காசு தரவா என பாவமாக கேட்டதும், அப்பத்தா நான் இன்னைக்கு உனக்கு சும்மாவே தர்றேன், இந்த வயசுலையும் நீ உழைக்கிற, உன் வயசுல நானெல்லாம் எப்படின்னு தெரியல, என் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டா நானும் உன்கிட்ட தான் வந்து சாப்பிட்றேன், அப்படி சாப்பிட வர்றப்ப எனக்கு இலையில வைக்காம எனக்குன்னு ஒரு தட்டுல இட்லியை வச்சு கொடுப்ப பாரு, அப்ப உன்னைய பார்க்கும்போது என் அம்மா மாதிரியே இருக்கும், அதை சாப்பிட்டதும் அப்படியே அந்த குடிசையில படுத்து தூங்கலாம் போல இருக்கும், அப்படி ஒரு மன நிம்மதி. அதனால இன்னைக்கு நான் உனக்கு சும்மாவே அரிசியை தர்றேன், நாளையிலிருந்து அரிசியை கொண்டு வந்து வீட்டில் கொடுக்க சொல்றேன், நீ காசை மட்டும் கொடுத்து விடு என்று சொல்லி அரிசியை கடைகார பையனிடம் ராக்கம்மாவின் வீட்டில் கொடுத்து விட்டு வரச் சொன்னான். பிறகு ராக்கம்மாள் எப்போதும் போல அரிசியை ஊற போட்டுவிட்டு சட்டினிக்கு தேவையானதை வாங்க காய்கறி கடைக்கு சென்றாள். அங்கு ராக்கம்மாளை பார்த்ததும், வா பத்தா, எப்பவும் போலதானே என்று காய்கறி கடைக்காரி கேட்டதும், ஆமாடி பேத்தி என்று சொல்லி அவள் கொடுத்த காய்கறிகளை வாங்கிக் கொண்டு தன் குடிசை வீட்டுக்கு வந்தாள். சாயந்திரம் நேரம் ஆனதும் எப்போதும் போல மாவாட்ட ஆரம்பித்தாள். அரிசியும் உளுந்தையும் ஆட்டி முடித்து தூங்குவதற்கு இரவு பதினோரு மணி ஆகிவிடும். பிறகு காலையில் மூன்று மணிக்கு எழுந்து சட்டினி சாம்பாருக்கு தேவையானதை ரெடி பண்ணினாள். ஏழு மணியிலிருந்து ராக்கம்மாளின் கடைக்கு ஆட்கள் வர ஆரம்பித்தனர். அன்றைக்கு முரளி என்ற இருபது வயது இளைஞன் அவள் கடைக்கு சாப்பிட வந்தான். சாப்பிட்டு முடித்ததும் ராக்கம்மாளிடம் வெறும் இருபது ரூபாய் மட்டும் கொடுத்தான். அவள் எதுவும் சொல்லாததால் முரளி இன்னைக்கு நமக்கு லாபம் என சென்று விட்டான். மறுநாளும் வந்து ஐம்பது ரூபாய்க்கு சாப்பிட்டு விட்டு இருபது ரூபாய் மட்டும் கொடுத்தான். ராக்கம்மாள் எதுவும் சொல்லாமல் இருபது ரூபாயை வாங்கி வைத்துக் கொண்டாள். மூன்றாவது நாளும் ஐம்பது ரூபாய்க்கு சாப்பிட்டு விட்டு இருபது ரூபாயை ராக்கம்மாளிடம் கொடுக்க போனான். அப்போது ராக்கம்மாளிடம் இருபது ரூபாய் மீதி சில்லறைக்காக ஒருவர் அங்கு காத்திருக்க ராக்கம்மாள் முரளியிடம், அந்த இருபது ரூபாய அந்த தம்பிக்கிட்ட கொடுப்பா என்று சொன்னதும், அப்போ மூணு நாளா நான் கொடுத்தது இருபது ரூபா மட்டும்தான் உனக்கு தெரியுமா பாட்டி என்று அவன் கேட்டதும், ஆமா, நீ உழைச்சு பொழைக்காம திருடி சாப்பிட்றேன்னு எனக்கு தெரியும். நான் அந்த சாப்பாட்டையும் சும்மா கொடுத்துட்டா நீ திருடுறதை நிறுத்திடுவல்ல என்றதும் முரளிக்கு சாக்கடித்தது போல் இருந்தது. அப்படியே அங்கிருந்து நகர்ந்து விட்டான். ஒரு நாள் ராக்கம்மாள் அவன் தினமும் அரிசி வாங்கும் கடைக்காரரிடம் சென்று எட்டாயிரம் ரூபாயை கொடுத்தாள். அதை வாங்கி எண்ணி பார்த்த கடைக்காரர், எதுக்கு அப்பத்தா இவ்வளவு காசு என்று கேட்டதும், எனக்குன்னு சொந்த பந்தம் யாருப்பா இருக்கா, செத்தாலும் நான் தானே எனக்கு செலவு பண்ணணும், அதுதான் இப்பவே கொடுத்து வைக்கிறேன், இந்த பணத்தை வச்சு நல்லபடியா என்னை அடக்கம் பண்ணிருப்பா என்று சொன்னதும் அவர் எதுவும் சொல்லாமல் பணத்தை வாங்கி வைத்து கொண்டார். மறுநாள் முரளி தயங்கியபடியே சாப்பிட வந்தான். அவனுக்கு தட்டில் நான்கு இட்லியை வைக்கும் போதே ராக்கம்மாள் மயங்கி அவன் மடியிலேயே சரிந்தாள். அதை பார்த்து பதறிப்போய் துடித்தவன் ராக்கம்மாளை வேகமாக ஆஸ்பத்திரிக்கு தூக்கிச் சென்றான். அவள் உயிர் அங்கு காப்பாற்றப்பட்டது. ஆனால் அவளை கடினமான வேலைகளை பார்க்கக்கூடாது என டாக்டர்கள் சொன்னதும் ராக்கம்மாள், எல்லா வேலையும் நான் தானே பார்க்கணும், எந்த வேலையும் பார்க்காம சாப்பிட்டா உடம்புல ஒட்டாதே என புலம்பினாள். உடனே முரளி ராக்கம்மாளை அழைத்து கொண்டு அவள் வீட்டிற்கு சென்றான். அவள் பாதியில் விட்டு சென்ற வியாபாரத்தை அவன் தொடங்கினான். அன்றிலிருந்து அவன் திருடும் எண்ணத்தை அறவே மறந்துவிட்டான். உழைத்து சாப்பிடுவதின் சந்தோஷம் அவனுக்கு அன்றுதான் கிடைத்தது. எல்லா வேலைகளையும் அவனே பார்த்தான். ராக்கம்மாள் அவனுக்கு சிறு சிறு உதவிகளை செய்து வந்தாள். இரண்டு பேரும் ஆதரவற்று இருப்பதால் அந்த குடிசையிலேயே அவன் பேரனைப் போல் தங்கிவிட்டான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.